ஆத்ம ஆன்மீக அன்பர்களுக்கு எனது அன்பான வணக்கங்கள். பொதுவாக கடகராசி அப்படின்னா உங்கள் ராசிக்கு அதிபதி சந்திரன். பெரும்பாலான கடகராசி எப்படின்னு பார்த்தீங்கன்னா, மனசுக்குள்ள ஆயிரம் கவலைகள் இருந்தாலும் வெளியே காமிச்சிக்கவே மாட்டீங்க. எப்பயும் ஒரு சந்தோஷமாக இருக்க மாதிரியும் முகத்தில் ஒரு புன்னகையோடும் இருக்கக்கூடியவர்கள் யாருன்னு பார்த்தா கடகராசி. இப்படிப்பட்ட கடகராசி பல காலங்களாக கொஞ்சம் கஷ்டத்தை தான் அனுபவிச்சிருக்காங்க. கொஞ்சன்றதை விட கொஞ்சம் எக்ஸ்ட்ரா ஜாஸ்தி தான் இருந்தாலும் அதெல்லாமே அவங்கள பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் தான் சொல்லிக்குவாங்க. நான் ரொம்ப பாடுபட்டுட்டேங்க அப்படிலாம் சொல்ல மாட்டாங்க. கஷ்டம் இருந்துச்சுங்க, சமாளித்து வந்திருக்கிறோம், அப்புறம் மனுஷனாக பிறந்தாச்சு, எல்லாத்தையும் சமாளித்து தானே ஆகணுன்ற எண்ணங்கள் பெரும்பாலான கடகராசிக்கு இருக்கும். ஏன்னா மனசு வந்து அவ்வளோ க்ளீனாக வச்சுக்குவாங்க. அவங்க ராசிநாதன் சந்திரன்னும் பொழுது மனசோட யார் வந்து கரெக்டாக கனெக்ட் ஆவாங்கன்னு பார்த்தீங்கன்னாக்கா சந்திர பகவான். அப்படி இவங்களுக்கு ராசிநாதனே சந்திர பகவான் பொழுது இவங்க மனசை எப்பயும் கடகராசி கணக்கு போட்டால் கூட தெளிவாக போடுவாங்க. யார் எப்படிங்கிறத யூகிக்கிறதுல சரியாக இருக்கும். அதே போல் ஒரு செயல் செய்தால் அது சரியாக வருமா வராதா அப்படிங்கிறதும் இவங்களுக்கு அந்த மனசளவுலேயே மனக்கணக்கு தெளிவாக போடுவாங்க. எல்லாமே மனசால் இவங்க செய்யும் பொழுது அது வெற்றியாகவே தான் இருக்கும். காரணம், சந்திர பகவான் இவங்களுக்கு ராசிநாதனாக இருக்கும் பொழுது எல்லா விதத்திலும் மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டே இருப்பார். பலருக்கு மன சங்கடங்கள் அதிகமாக இருந்தாலும் கடகராசியை பொறுத்த வரைக்கும் மனசு சங்கடப்படக்கூடியவர்களாக இருக்கிறவங்க கூட அந்த கடகராசிக்கு எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலும் மனசங்கடங்கள் இருந்தாலும் அவங்களே அவங்கள சரி பண்ணிக்குவாங்க. மற்றவங்க யாரும் ஆறுதல் சொல்ல தேவையில்லை. அவங்களுக்கு வந்து எந்த விதத்திலும் வந்து புரிதல் வைக்க வேண்டிய அவசியமே கிடையாது. அவங்களே புரிஞ்சுக்குவாங்க. ஒரு நிமிஷம் டக்குன்னு கோபமாக இருக்கும், சில கஷ்டமாக இருக்கும், ஆனால் அவங்களே யோசிப்பாங்க, இது ஏன் வந்துச்சு, எதுக்கு வந்துச்சுன்னு யோசனையோட எல்லா இடங்களிலும் ரொம்ப நிதானமாக நடந்துக்குவாங்க. அப்போ அவங்களுக்கு அந்த புரிதல் வந்து தெளிவாயிடுவாங்க. இதுதான் கடகராசியின் இயல்பு. யாரும் எதுவும் பண்ணிட முடியாது கடகராசியை. மனசை கஷ்டப்படுத்திடலாம், இல்லை ஏதாவது பண்ணி இவங்களை வந்து குழப்பி விட்டுடலாம் அப்படிலாம் யார் நினைச்சாலும் சரி, அந்த நிமிஷம் அப்படி இருக்கிற மாதிரி இருந்தாலும் உடனடியாக அதுலேருந்து வெளியே வந்துடுவாங்க. இது இயல்பான ஒன்றாக கடகராசிக்கு இருக்குங்க. இப்படிப்பட்ட கடகராசிக்கு பல காலங்களாக வந்து சனி பகவானால் சரியான பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சுட்டு வந்திருப்பாங்க. யாரெல்லாம் நல்லவங்கன்னு நம்பினாங்களோ அத்தனை பேர் இவங்களுக்கு முதுகுல குத்தின ஆட்களாகத்தான் இருப்பாங்க. அதே போல் யாரையெல்லாம் நம்பி இறங்கி பொருளாதார ரீதியாக பல விஷயங்களை செஞ்சுருப்பாங்க. அது வேலையாக இருக்கலாம், தொழில் முயற்சியாக இருக்கலாம், திருமணமாக கூட இருக்கலாம். ஏதோ ஒரு வகையில் மற்றவங்களை நம்பி செய்யும் பொழுது அவங்க இவங்களுக்கு கொடுத்தது எல்லாமே ரொம்ப கொடுமையான விஷயங்களாக இருந்திருக்கும், ரொம்ப கடுமையாகவும் இருக்கும். ஆனால் அந்த சனி பகவான் அந்த காலகட்டத்தில் அப்படி இருந்து சுற்றி இருக்கிறவங்களால தான் இவங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிற விதத்தில் இவங்க வந்து பாடுபட்டுட்டு இருந்திருப்பாங்க. இது வந்து ஒரு 2 ஆண்டுகளுக்கு முன்னாடியிலேருந்து இது வரைக்கும் நடந்துட்டு இருந்திருக்கும்.
தொடர்ந்து அனுபவிச்சுட்டே வருவாங்க. யாரை நம்புறது யாரை நம்பக்கூடாதுன்ற அளவுக்கு இவங்களுக்கு ரொம்ப டென்ஷன் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். அப்படிப்பட்ட கடகராசிக்கு இப்போ பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு மாற்றம் வந்திருக்கும். இந்த மார்ச்சுக்கு பிறகு இவங்களுக்கு ஓரளவுக்கு அவங்களோட பாக்கிய சனியாக சனி பகவான் வந்து அமர்ந்து இவங்களுக்கு ஒரு நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருக்கார். ஓரளவுக்கு மாற்றம் உடனடியாக அப்படியே தூக்கி தலைக்கீழ கவுத்தி யாரும் செய்ய முடியாது. எந்த கிரகத்தாலும் உடனடியாக ஒரே நாளில் மாற்றத்தை கொண்டு வரவே முடியாதுங்க. ஆனால் கொஞ்சம் கொஞ்சமாக படிப்படியாக மாற வேண்டிய காலகட்டத்தில் நீங்கள் மாறி வந்துக்கிட்டே இருந்திருப்பீங்க. அப்படி பார்க்கும் பொழுது கடகராசிக்கு இப்போ வந்து கிரகங்கள் எல்லாமே பெயர்ச்சி ஆகுது. கிரகங்கள் பெயர்ச்சி ஆகும் பொழுது இவங்களுக்கு இப்போ எப்படிப்பட்ட பலன்கள் இருக்குது, இதற்கு மேற்பட்டு எனக்கு என்ன நல்ல பலன்கள் கிடைக்கும் அப்படின்னு தேடிக்கிட்டு இருக்கிறவங்களுக்கு இந்த பதிவுங்க. நிச்சயமாக உங்களுக்கு நல்ல எண்ணத்திற்கேற்ற, அதாவது உங்கள் குணத்திற்கேற்ற, உங்கள் குணமே வந்து ஒரு நல்ல குணங்களாக தான் இருக்கும். ஏன்னா உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் இல்லையா, உங்கள் மனசு உங்கள் குணம்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு தெளிவாக நல்ல எண்ணத்தோடு மற்றவங்க நல்லா இருக்கணுன்ற எண்ணத்தோடு செயல்படக்கூடியவர்கள் கடகராசி. ஒரு வீட்டில் ஒரு கடகராசி இருந்தால் போதுங்க, சுற்றி இருக்கிற அத்தனை பேருமே நல்லா இருக்கலாம். ஆனால் அந்த கடகராசிக்கு தான் சுற்றி இருக்கிறவங்களால பிரச்சனை, அதுதான் பிரச்சனை. இதனால தான் கடகராசியால் மேலே எழும்பி வர முடியாமல் சிக்கி தவிச்சிட்டு இருக்கிறாங்க இவ்வளோ நாளாக. இப்போ பார்த்தீங்கன்னா அதற்கு ஒரு மாற்றம் ஏற்படும். கிரக பெயர்ச்சிகள் வரும்பொழுது உங்களுக்கு பல மாற்றங்கள் ஓரளவுக்கு திடீர்னு ஏற்படுற மாதிரியான அமைப்பு இருக்குங்க. இதிலே ஒரு சில கடகராசி சொல்கிறது என்னன்னா, மார்ச் மாதத்திற்கு முன்னாடி நான் அஷ்டமச்சனியில் இருந்தேன், அப்போ கூட ஓரளவுக்கு சமாளித்து நல்லபடியாக தாங்க வந்துட்டு இருந்தேன். இந்த 3 மாதங்களாக தாங்க படாத பாடுபட்டுட்டு இருக்கு. இந்த மார்ச்சுக்கு பிறகு மாறிடும்னு சொன்னீங்க இல்லையா, இல்லைங்க எனக்கு அப்படியே ஆப்போசிட்டாக மாறி இருக்கு. பிரச்சனை மேலே பிரச்சனை, இப்போதாங்க கடன் அதிகமாக இருக்குது. அதே போல் குடும்பத்திலேயும் சில பல சிக்கல்கள் இருக்குது. கணவன் மனைவி இடையே ஏதோ வாக்குவாதம் பெரிய அளவுக்கு போகுதுங்க. ஆரம்ப காலகட்டத்தில் புரிதலோடு தான் இருந்தோம். நீங்கள் சொல்கிற மாதிரி அஷ்டம சனி அப்பயே நாங்கள் நல்லா தான் இருந்தோம், ஆனால் இப்போ தான் எங்களுக்கு சரியில்லை அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்கு அப்படிப்பட்டவர்களுக்கு இப்போ எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, வக்கர பெயர்ச்சி உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்குதுங்க. சனி பகவான் வக்கர பெயர்ச்சி ஆகும் பொழுது உங்களுக்கு, ஏன்னா இப்போ கிட்டத்தட்ட ஒரு 3-4 நாட்களுக்கு முன்னாடி வந்து இப்போ பெயர்ச்சி ஆயிட்டார், வக்கர பெயர்ச்சி ஆயிட்டார். இப்போ உங்களுக்கு அதற்கு பிறகு மாறுதல் ஏற்படும். வக்கர பெயர்ச்சினா என்ன, முன்னோக்கி நகர்வை தாண்டி பின்னோக்கி நகர்வு ஏற்படும் பொழுது சில விஷயங்கள் கடந்த காலத்தில் எதெல்லாம் நன்மைகளாக உங்களுக்கு கிடைச்சதோ அதெல்லாம் திருப்பி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா ஒரு சில கடகராசிக்காரர்கள் சொல்லலாம், எனக்கு பூர்வீக சொத்து நிறைய இருக்குங்க, அதே போல் நல்ல வருமானத்தோடு தான் நான் வாழ்ந்துட்டு இருக்கேன்னு வாங்க ஒரு சில கடகராசி. ஒரு சிலர்கள் என்ன பண்ணுறாங்க, நல்ல அரசாங்க உத்தியோகத்தில் இருக்கிறேன், ஒரு சிலர் நானே 10 பேருக்கு வேலை கொடுக்குற முதலாளியாக இருக்கிறேங்க, இன்னும் ஒரு சிலர் நான் ஐடி கம்பெனியில் வேலை பார்த்துட்டு நல்ல சம்பளத்தோடு தான் இருக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடகராசிக்காரர்களும் இருக்காங்க. இருந்தாலுமே அவங்களுக்கு சில பிரச்சனைகள் இருந்துக்கிட்டு தான் இருக்குது. அவங்களுக்கும் ஏதோ ஒரு விதத்தில் பொருளாதார ரீதியாக பிரச்சனைகள் இல்லைனாலும் பல சிக்கல்கள் இருந்துக்கிட்டு இருக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, சனி பகவான் உங்களுக்கு பெயர்ச்சி ஆகும் பொழுது சில விஷயங்களை உங்களுக்கு மாற்றி அமைச்சு கொடுத்துட்டு போயிருப்பார். இப்போ எப்படின்னு பார்த்தீங்கன்னா வக்கர பெயர்ச்சி. அப்போ இப்பையும் மாற்றி உங்களுக்கு நல்ல நிலைமைக்கு கொண்டுட்டு வர்றதுக்கான காலகட்டம் இது. இதுவும் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக தாங்க இருக்குது. மாற்றங்களை நீங்கள் எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருந்தீங்கன்னா நிச்சயமாக அந்த மாற்றம் இப்பொழுது உங்களுக்கு நல்ல பலன்களை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. கடகத்தை பொறுத்த வரையிலும் எதெல்லாம் நீங்கள் நினச்சி எதெல்லாம் பிளான் பண்ணி செஞ்சு முடியாமல் விட்டீங்களோ அது அத்தனையும் இப்போ கை கூடக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். ஒரு சிலர் தொழில் ஆரம்பிச்சிருப்பீங்க, அது முடியல, ஆரம்பிக்கும் பொழுதே முடிவுக்கு வந்திருக்கும். கொஞ்சம் ரன்னிங் ஆகி கூட நீங்கள் அதை விட்டுட்டு வந்திருக்க மாட்டீங்க. ஆரம்பிச்சிருப்பீங்க, ஏதோ செஞ்சுருப்பீங்க, அப்படியே நின்று போயிருக்கும், முடியாமல் தவிர்த்திருப்பீங்க. இன்னொன்று ஒரு சிலவங்களுக்கு வீடு வாங்கணும், அதெல்லாம் வாங்கலான்னு முடிவு பண்ணி ஏதோ ஒரு சிலவங்க பேஸு கூட போட்டிருப்பாங்க, கடைசியில் மேலே எழுப்ப முடியல வீட்டை, அப்படியே நிற்கிதுங்க அப்படின்றவங்களுக்கு இப்போ முயற்சி பண்ணுங்க, இப்போ ஒரு மாறுதல் கிடைக்கும். இன்னும் ஒரு சிலவங்க வண்டி வாகனத்தை நான் வேறு வாங்கணும், புதுசாக வாங்கலான்னு போனால் அந்த இடத்துல சிக்கலாயிடுச்சு, இருந்த வண்டியை விற்றுட்டு வீட்டில் இப்போ எதுவுமே இல்லாமல் இருக்கிறன்றவங்களுக்கு இப்போ முயற்சி பண்ணு. இது எல்லாம் உங்களுக்கு கை கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் தாங்க இருக்குது. இப்போ கடகராசியை பொறுத்த மட்டும் எதை வச்சு நம்ம பலன் சொல்கிறோன்னு பார்த்தீங்கன்னா, கிரக பெயர்ச்சிகள் ஆனாலும் மெயினாக நம்ம எதை வச்சு சொல்லுவோம்னு பாருங்கன்னா, சூரியனை வைத்து நம்ம சொல்லும் பொழுது சூரியன் இப்போ உங்கள் ராசியிலே தாங்க இருக்கிறார். உங்கள் ராசியில இருந்து தான் நல்ல பலனை கொடுக்குறார். அப்போ இது நாள் வரைக்கும் எதையெல்லாம் தடைபட்டு போனதோ அது எல்லாமே கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை சூரியனும் சனி பகவானும் சேர்ந்து கொடுக்குறாங்க. அதே போல் சனி பகவான் எந்த வீட்டில் அமர்ந்திருக்காருன்னு பார்த்தீங்கன்னாக்கா, அதான் குருவோட சொந்த வீட்டில் அமர்ந்திருக்கார். அப்போ அவர் குருவோட சனி பகவான் சேரும் பொழுது குரு வந்து நட்பு கிரகம் சனி பகவானுக்கு. அப்போ நிறைய நன்மைகள் தான் ஏற்படும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. சனி பகவான் வந்து மீனத்தில் அமர்ந்திருக்கிறதுனால நமக்கு என்ன பிரச்சனை வருமா அப்படின்னு பார்த்தீங்கன்னா நிறைய நன்மைகளை தான் ஏற்படுத்துவார். ஏன்னா சனி பகவானுக்கு குறிப்பிட்ட ராசிகள் மட்டும்தாங்க நண்பர்கள் போல வருவாங்க, அதான் நட்பு கிரகமாக வருது. அப்படி பார்த்தா குரு மட்டும்தான் நட்பு கிரகமாக இருக்குது. பலன் நல்ல பலன்களை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தாங்க. சனி பகவான் இப்பொழுது மீனத்தில் அமர்ந்திருப்பது குருவோட வீட்டில் அமர்ந்திருக்காருன்னா நிறைய பேருக்கு நல்லது நடக்குங்க. அது நிறைய ராசிகளுக்கு நல்லது நடக்கும். எந்த ராசிக்கும் பெரும்பாலும் கஷ்டம் கிடையாது. ஏதோ ஒரு சிலருக்கு அந்த சில விஷயங்களால் தடைபட்டு போகலாம், இல்லை சுய ஜாதகத்தில் அவர்களுக்கு சரியான அமைப்பு இல்லாத பொழுது தசா புத்தி சரியில்லை அப்படின்னா சில பிரச்சனைகள் இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் அது பெரிய பாதிப்புகளை ஏற்படுத்தாது. அதனால் கடகத்தை பொறுத்த மட்டிலும் இப்போ பார்த்தீங்கன்னா வக்கர பெயர்ச்சி ஆனாலும் சரி, இல்லை நேராக போய்கிட்டே இருந்தாலும் சரி, சனி பகவான் மீண்டும் அவரோட பாதையை நோக்கி பயணம் பண்ணாலும் சரி, உங்களுக்கு நல்ல பலன்களை தான் கொடுத்துட்ருக்கார். உங்களுக்கு லாபத்தை ஈட்டு கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த காலகட்டம். முடிந்த வரையிலும் இது நாள் வரையிலும் எவ்வளவு கஷ்டம் இருந்தாலும் இப்போ அதை நீங்கள் சரி பண்ணிக்கணும்னு நினச்சிங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு உங்கள் ராசிநாதன் சந்திரன் உங்களுக்கு பிளான் போட்டு கொடுப்பார். எப்பையும் மனக்கணக்கால் நீங்கள் செயல்படும் பொழுது உங்களை மட்டும் நம்பி மனசை கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா, மனசில் கணக்கை போட்டு எது செய்யணும்னு முடிவு பண்ணிங்கன்னா இப்போ ஜெயிக்கிறதுக்கு உங்களுக்கு நல்ல பலன் கிடைக்கக்கூடிய காலகட்டத்தில் தான் இருக்கீங்க. அதாவது குறிப்பாக பார்க்கும்பொழுது ஆடி 3லிருந்து ஆடி 27 தேதிக்குள் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் நன்மை பெறக்கூடிய நேரமாக தாங்க இருக்குது. நிறைய நன்மைகளை நீங்களை தேடி போனாலும் சரி, இல்லை அது உங்களை தேடி வந்தாலும் சரி, உங்களுக்கு நல்ல பலன்களாக கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான். கிரகங்கள் அத்தனையும் உங்களுக்கு உயர்வை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணம் ஆகாதவர்களுக்கு நிச்சயமாக மனதிற்கேற்ற வரன் கிடைக்கும். உங்கள் மனசுக்கேற்றா போல வரன் கிடைக்கும். திருமணம் நல்லபடியாக உங்களுக்கான வரன் கிடைக்கிறதுக்கான இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது. அதே போல் ட்ரீட்மெண்ட் பண்ணிகிட்டு இருக்கோங்க, குழந்தை பாக்கியத்திற்காக நாங்கள் பல காலமாக வேண்டிக்கிட்டு இருக்கோம், நிறைய கோவில் குளத்துக்கு போகிறோம், நிறைய ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறோம், ஆனால் எந்த விதத்திலும் எங்களுக்கு பலன் இல்லாமையே இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்னு நீங்கள் வருத்தப்பட்டுட்டு இருக்கிறவர்களுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக தாங்க இருக்குது. இப்போ நீங்கள் சரியாக முறையாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிட்டிங்கன்னா உங்களோட முயற்சி எல்லாம் வெற்றி அடைவதற்கான காலம் இது. அதே போல் சனி பகவான் தொழிலை நல்லபடியாக அமைச்சு கொடுக்குறவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சனி பகவான் தாங்க. சனி பகவானும் குரு பகவானும் சரியாக இருந்தால் நமக்கு தொழில் வளர்ச்சி ஏற்படுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா சனி பகவான் சொந்த வீடான, அதாவது குருவின் சொந்த வீடான இடத்துல அமர்ந்திருக்கும் பொழுது தொழில் நிறைய பேருக்கு இப்போ சிறந்து விளங்குங்க. எத்தனையோ பேர் தொழில் இல்லாமல் இருப்பாங்க, இல்லை ஏற்கனவே செஞ்சிட்டு இருந்த தொழிலில் நஷ்டம் அடைஞ்சிருக்கலாம், லாபம் இல்லாமல் இருக்கலாம். இப்போ எல்லாமே மாறக்கூடிய காலகட்டம் தாங்க. எது செய்தாலும் உங்களுக்கு பலன் பல மடங்கு கிடைக்கக்கூடிய அம்சத்துல தான் இருக்குது. இதை முயற்சியை மட்டும் நீங்கள் தான் எடுத்தாகணும். ஏன்னா தொழில்காரகன் வந்து சனி பகவான் உங்களுக்கு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டத்தில் இருக்கார். சரியாக பயன்படுத்திக்கணும். எது செய்தாலும் சரியாக அமைப்பை ஏற்படுத்திக்கிட்டீங்கன்னா இந்த கட்டம் உங்களுக்கு பலன் கொடுக்கக்கூடியதாக இருக்குது. இல்லைங்க ரொம்ப பிரச்சனையாகவே இருக்குது, நான் என்ன பண்ணுறதுனே தெரியல, நீங்கள் சொல்கிற மாதிரி நானும் கோவிலுக்கு போகிறேன், முயற்சி எடுக்கிறேன், எதுவுமே எனக்கு சூட் ஆக மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள், அப்படி தான் இருக்கக்கூடியவர்களாக இருந்தால் உங்கள் சுய ஜாதகத்தை எடுத்துகிட்டு போயிட்டு நீங்கள் ஒரு நல்ல ஜோதிடரிடம் கண்டிப்பாக பார்த்து தாங்க ஆகணும்.
ஏன்னா இப்போ பார்த்தீங்கன்னா கடகராசியை பொறுத்த வரைக்கும் நான் பொது பலன் சொல்லிட்டு இருக்கிறேன். பொதுவான பலன் படி பார்த்தீங்கன்னா எல்லாமே நல்ல அமைப்பில் தான் இருக்குது. அதையும் மீறி உங்களுக்கு ஏதோ ஒரு சிலது உங்களுக்கு சரியான அமைப்பு இல்லை, பலிக்காமல் இருக்குது அப்படின்னும் பொழுது நீங்கள் உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கும் பொழுது எந்த இடத்துல கட்டம் உங்களுக்கு சரியான அமைப்பில் இல்லை, எந்த தசா புத்தியில் எந்த நேரம் உங்களுக்கு அப்படி இருக்குன்னு தெரிஞ்சிருச்சுன்னா அவங்க என்ன சொல்கிறாங்களோ அதை ஃபாலோ பண்ணிங்கன்னா மாறிடும். ஏன்னா இந்த அம்சமான நேரத்தை நீங்கள் கைவிடக்கூடாது. சரியாக இருக்குது எல்லா விதத்திலும். உங்களுக்கு பொது பலனில் பார்க்கும் பொழுது கடகராசி கடந்து வந்த பாதையெல்லாம் கஷ்டமாக இருந்தாலும் அதற்கு ஏற்றாற் போல இப்போ காலகட்டம் சிறப்பாக இருக்குது. அதை நீங்கள் பயன்படுத்துகிற விதம் ஒன்று இருக்குது. இன்னும் ஒன்று உங்கள் சுய ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஏன்னா ஒரு சிலவங்க எதுவுமே பண்ண மாட்டாங்க, ஆட்டோமேட்டிக்காக எல்லா விதத்திலும் அவங்களுக்கு நல்ல பலன் கிடைச்சிட்டு இருக்கும். அவங்க பாட்டு போயிட்டே இருப்பாங்க, ரூட்டு கிளியர் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு அவங்க ரூட்டை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க, அது நல்லா இருக்கும். ஒரு சிலவங்க என்னதான் பண்ணாலும் முயற்சி ஒன்றுமே பலிக்கலை, எல்லா இடத்துலையும் எனக்கு திருப்பி திருப்பி ஏமாற்றம், தோல்வி, சில இடங்களில் நான் அவமானத்தையும் சந்திக்கிறேன், இவ்வளோ நாள் தான் நேரம் சரியில்லை சொன்னீங்க, இப்போ தான் நேரம் சரியாக இருக்குன்றீங்க, ஆனால் மீண்டும் மீண்டும் நான் அதே தான் அனுபவிச்சுட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு ஒன்றுமே இல்லைங்க. இது உங்களுக்கு உண்மையாக கூட இருக்கலாம், உண்மையாக தான் இது உங்களுக்கு நடந்துட்டு இருக்கு, அதனால மனசளவில் நீங்கள் அதை மாதிரி கஷ்டப்பட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னா உங்கள் சுய ஜாதகத்தை பார்க்கணும். இன்னும் ஒரு சிலர் என்ன பண்ணுறாங்கன்னா எதுதான் கிடைச்சாலும் கிடைச்சதுக்கான அறிகுறி அவங்களுக்கு தெரியாத காரணம் நிறைய கஷ்டத்தை அனுபவிச்சதுனால இப்போ என்ன பலன் எனக்கு கிடைச்சாலும் எனக்கு கிடைக்கல அப்படிங்கிற எண்ணத்தோடையே ஒரு சிலவங்க இருக்காங்க. மாற்றிக்கணும், வேற வழி கிடையாது. ஏன்னா உங்கள் ராசிநாதன் சந்திர பகவான் உங்களுக்கு நல்ல பலமாக இருக்கும் பொழுது மனசு திடமாக தான் இருக்கும். அதையும் மீறி உங்களுக்கு சரியில்லாத இருக்குதுன்னா நீங்கள் இன்னமும் அந்த மன அழுத்தத்துக்குள்ளேயே இருந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம், விரக்தியிலே இருந்துட்டு இருக்கீங்கன்னு அர்த்தம். அதனால முடிந்த வரையிலும் உங்களுக்கு என்ன கிடைச்சிருக்குன்றதை நீங்கள் சிந்திச்சு பார்த்தீங்கன்னா புரிதல் ஏற்படும். இதுக்கு மேலே எதெல்லாம் கிடைக்கணும்னு நீங்கள் ட்ரை பண்ண ஆரம்பிப்பீங்க. எந்த முயற்சியுமே பண்ணாமல் கிடைக்கல கிடைக்கலன்னு ஒரு சிலவங்க கிடைச்சாலும் கிடைக்கலன்னே இருப்பாங்க. அது அவங்களோட வலிகளை ஏற்கனவே இருக்கிறதுனால, வலியோடு இருக்கிறதுனால அவங்களுக்கு புதிய எதுவுமே அவங்களுக்கு புரிதல் இல்லாமல் இருக்குது. முடிந்த வரையிலும் ஒன்று சுய ஜாதகத்தை பார்த்துருங்க. எதுவுமே நடக்காத காலகட்டம் கிடையாது. இதில் எல்லா விதத்திலும் உங்களுக்கு பலன் முழுமையாக கிடைக்கக்கூடிய காலகட்டம். அப்படி கிடைக்கலன்ற பட்சத்துக்கு சுய ஜாதகத்தை பாருங்க. ஒன்று மற்றொன்று இன்னொன்று உங்களை சிந்தித்து பாருங்க. எந்த இடத்துல நமக்கு கிடைச்சிருக்கு, என்னென்ன கிடைக்கல, எது எது கிடைக்கணும்னு யோசிச்சிங்கனாலே பிரச்சனை தீர்ந்து போச்சு. அதனால முழு முடிவோடு பார்க்கும் பொழுது உங்களுக்கு சனி பகவான் நல்ல அமைப்பை ஏற்படுத்தி கொடுக்குறார். குரு பகவானும் உங்களுக்கு சூப்பராக இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா சூரியன் உங்கள் ராசிக்குள்ளேயே இருந்து நல்ல பலன்களை கொடுத்துட்டு இருக்கார். அதே மாதிரி உங்கள் ராசிநாதன் உங்களுக்கு சரியான அதாவது மனசை வந்து சரியாக அமைச்சிக்கிறதுக்கான வழிவகையை ஏற்படுத்தி கொடுக்குறார். அப்படி இருக்கும் பொழுது கிரகங்கள் உங்களுக்கு நல்ல பலன்களை தாங்க இப்போ கொடுத்துட்டு இருக்கு. இந்த காலகட்டத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கணும்.
ஏன்னா உங்கள் தொழில் சரியாக அமையணும், வாழ்க்கையில் கரெக்டாக நம்ம ஃபாலோ பண்ணி ஆகணும், நாமளும் ஒரு இடத்துக்கு வந்தாகணும், விழுந்த இடத்துல எந்திரிச்சு நின்னாகணுன்ற இடத்துல நீங்கள் இருக்கும் பொழுது இதெல்லாம் நீங்கள் சேர்ந்து நீங்கள் யோசித்தா மட்டும்தாங்க சரியாகும். தன்னாலேயே சரியாகுதுன்னா அது இயற்கையிலே இறைவன் நமக்கு கொடுத்த வரம். சிலருக்கு அது சரியாகாத பட்சத்துக்கு நாமும் முயற்சியை முழுசாக பண்ணி ஆகணும். இறைவன் முழுமையாக முயற்சி பண்ணால் அவங்களுக்கு வாய்ப்பை அள்ளி கொடுத்துருவார். அதனால் முடிந்த வரையிலும் உங்களுக்கான நேரத்தையும் உங்களுக்கான காலத்தையும் சரியான இப்போ இருக்கக்கூடிய அமைப்பை ஏற்படுத்திக்கலாம். ஏன்னா தொழில்லாம் இப்போ சிறப்பாக இருக்குது. கடகத்தை பொறுத்தவரையிலும் தொழில் நீங்கள் எது செய்தாலும் வெற்றிங்க. அதே போல் ஏற்கனவே இருக்கக்கூடியவர்கள் வேலையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் கிடைக்க வாய்ப்பு இருக்குது, சம்பள உயர்வு கிடைக்கும், அந்த இடத்துல வேலை செய்கிற இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கும், மரியாதை கிடைக்கும். இது நாள் வரைக்கும் அலட்சியப்படுத்தணும் கூட உங்களை கேட்டு செய்யக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். ஏன்னா கண்டிப்பாக கடகராசிக்காரர்கள் நல்லா தாங்க இருப்பீங்க. நான் உறுதியாக நான் வாக்களிக்கிறேன் உங்களுக்கு. அப்போ உங்களுக்குள்ள உறுதி ஏற்பட்டால் ஒழிய எந்த மாற்றமும் ஏற்படாது. ஆனால் முடிந்த வரையிலும் உங்கள் மாற்றத்தை நீங்கள் தான் எதிர்பார்க்கணும். ஏன்னா உங்களை நான் நம்புகிறேன். கடகராசியை பொறுத்த வரையிலும் இந்த காலகட்டம் சிறப்பாக இருக்குது, நல்லா இருக்குது, கட்டங்கள் சரியாக இருக்குது, கிரகங்கள் மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்குதுங்கிறது எனக்கு உறுதியாக தெரியுது. இந்த பொது பலன் பார்க்கும் பொழுதே உங்களுக்கான பலனை நீங்கள் சரியாக அனுபவிக்கணும் அப்படின்னும் பொழுது, ஏன்னா பொது பலன்லேயே எல்லாமே நல்லபடியாக வந்துருங்க. அதையும் மீறி சிலது வரலன்னா நீங்கள் சுயஜாதகத்தை பார்த்து தான் ஆகணும். முடிந்த வரையிலும் உங்களை உணர்ந்து செயற்பட்டால் இந்த காலகட்டம் அற்புதமான காலகட்டம். இதை தவற விடாமல் பயன்படுத்துவது உங்கள் கையில தான் இருக்குது. எல்லாம் வல்ல இறைவன் எல்லா புகழும் எல்லா செல்வங்களும் எல்லா நேர்மறை ஆற்றலும் உங்களுக்கு கொடுக்கணும்னு சொல்லிட்டு இறைவனை பிரார்த்தனை பண்ணுறேங்க. ஆத்மா ஆன்மீக சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.